எல்லாத்துக்கும் கருத்தா சொல்லணுமா கைது அவரு உயர் காவல்துறை அதிகாரி ஐயா அருண் அவர்களோட அந்த சில பெண் காவலர்களை இணைச்சு பேசுனது வந்து கேட்கும் கஷ்டமா இருக்குல்ல நமக்கே கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது அது தவிர்த்துருக்கலாம் அந்த அதை அது அதனால் நடவடிக்கை எடுத்துருக்குறாங்க அது அரை கிலோ கஞ்சா எடுத்ததாக தான் கஞ்சா வச்சதே யார் கஞ்சா வச்சதே யார் கஞ்சாவை கவர்மெண்ட்டுதான் விற்கிது பிரம் கஞ்சா விற்கிது சாராயம் விற்கிட்டு பார்த்துச்சு இப்போ எங்கேயும் கஞ்சா விற்கிறவங்களை பிடிக்கிறது இல்லையா ஏன்னு கேளுங்க கஞ்சாவை அவங்களே தான் விற்கிறாங்க

சாபர் சாதிக்கு என்ன செஞ்சாருன்னு தெரியாது அது அமீர் சொல்றதுல இருக்கிற நியாயத்தை உணரணும் ஒரு முதலாளி படம் எடுக்கிறதுனால நீங்கள் காசை எப்படி சம்பாரிச்சிங்கன்னு கேட்டுட்டு யாரும் படம் எடுக்கிறது இல்லை நீங்கள் படம் எடுக்க வர்றீங்கன்னா எனக்கு சரி அது நல்ல ப்ரொடியூசராக இருக்க நல்லா காசு வச்சுருக்காரு அது அப்படி தான் எடுப்போமே இல்லையா இந்த காசை எப்படி சம்பாதித்தீர்கள் அது வந்து இன்கம் டேக்ஸ் வேலை அது அமலாக்கத்துறை வருமான வரித்துறை வேலை எங்கே வேலை இல்லை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இயக்கி கொடுப்பாரு அவர் என்ன அதே போல பிடிபடுற கஞ்சா பொருட்கள் எல்லாமே குஜராத்தில் அதாவது பிஜேபி ஆளக்கூடிய குஜராத் தான் பிடிப்படுது ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலம் வந்து இது எப்படி பார்க்குறீங்க அதுவும் அதானியோட அதானி போர்ட்டிலே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடிக்கு வந்து போதைப் பொருள் வந்து இறங்கிச்சு உங்களுக்கு தெரியும் நான் கூட கேட்டேன் சாபர் சாதிக்கு இவ்வளோ பேசுகிற நீங்கள் அவர் ஒரு இஸ்லாமியருங்கிறனால டக்குன்னு திருப்புறீங்க அதை நீங்கள் ஒரு லட்சத்து பதினாயிரம் கோடிக்கு வந்துச்சு அந்த கப்பலில் அந்த சரக்கை உள்ளே விட்டீங்களா திருப்பி அனுப்பிட்டீங்களா அதுக்கு பதில் இருக்கா நான் கேட்குறதுக்கு சரி அந்த சரக்கு யாரோடது அது நடவடிக்கை எடுத்துல ஒரு கணவன் மனைவி மேலே சின்னதாக ஒரு இதை போட்டு அப்படியே மூடி விட்டுட்டீங்க அப்போ அது எவ்வளோ கேள்வி நமக்கு எழுதுது அந்த போதை பொருளை நாட்டுக்குள்ளே விட்டீங்களா இல்லை திருப்பி கடல்ல கொட்டி இல்ல இல்லை வெளியில் திருப்பி அனுப்பிட்டீங்களா என்ன நடந்தது சொல்லுங்கள் அது யார் அந்த முதலாளி யாரு அதில் என்ன நடவடிக்கை இருந்தது தேர்தல் நேரத்தில் அவர் சாபர் சாதிக்கு இஸ்லாமியருங்கிறதுனால இஸ்லாமியர் போதை பொருள் கடத்துகிறாங்களா அப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது தான் கட்டமைப்பு உருவாக்குறது தான் உலகத்தில் இவங்க தமிழன்னாவே பயங்கரவாதி இஸ்லாமியன்னாவே பயங்கரவாதி அப்படிதான் கட்டமைப்பாங்க இப்போ எங்களைலாம் என்னையெல்லாம் பாஸ்போர்ட்டை பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு எதுக்கு என் பாஸ்போர்ட்டை பறித்து வச்சுக்கிறே நீ அப்படி என்ன பன்னாடு தேடுறதுக்கு பயங்கரவாதி அண்ண சொல்லுங்க என்ன சொல்லுங்க எந்த நாட்டுக்குள்ளே உள்ள நுழைய விடாம கைது பண்ணி கைது பண்ணி திருப்பி அனுப்புறீ இந்த என்ன கொடு பல்லெல்லாம் பாஸ்பரஸ் குண்டு விரலெல்லாம் துப்பாக்கிங்கிற மாதிரியே பார்த்தா